இந்தாங்க பிடிங்க. அவங்க யாருன்னு சொல்லுங்க.
நேரு மாமா.
நேரு மாமா. வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
தாத்தா சத்து.
யாரு? Doctor Ambedkar. Very good, கை தட்டுங்க. காமராஜர், கல்வி கொடுத்த காமராஜர். Very good. அவங்க யாரு? Gandhi, Mahatma Gandhi. Mahatma Gandhi. Very good. எல்லாம் கிளாப் பண்ணுங்க இறக்கி வந்துடுறதுக்கு. சூப்பர், உட்காருங்க. நீங்கள் வாங்க கவி. கவி சொல்லுங்க. நேரு மாமா. வெரி குட், கை தட்டுங்க. சூப்பர். அப்புறம் doctor Ambedkar. Very good, clap பண்ணுங்க. அவங்க யாரு? காமராஜர். அவங்க யாரு?
காந்தி தாத்தா.
காந்தி தாத்தா. வெரி குட், எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர், உட்காருங்க கவி. மோசி வாங்க, நீங்கள் போய் சொல்லுங்க. அவங்க யாரு?
அம்பேத்கர். அம்பேத்கர்.
ஜவஹர்லால் நேரு.
ஜவஹர்லால் நேரு.
அடுத்து சொல்லுங்க. அவங்க யாரு? Doctor Ambedkar. Very good, clap பண்ணுங்க. அவங்க யாரு? கல்வி கொடுத்த
கல்வி கொடுத்த காமராஜர்.
காமராஜர். நமக்கெல்லாம் கல்வி கண் திறந்த
நம்பலாம் கம்மி
காமராஜர்.
காமராஜர்.
அடுத்து அவங்க யாரு?
காந்தி தாத்தா.
காந்தி தாத்தா. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பர், வெரி குட். போய் உட்காருங்க ஆரோக்கிய சுந்தரம்.